தமிழ் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். ஒரு மூணு மணி ஆயிடுச்சு. இப்போ நம்ம முட்டையை கலெக்ட் பண்ணுறதுக்காக போயிட்டுருக்கோம். நம்ம பண்ணையில் மூணு மணிக்கு எவ்வளோ முட்டை இருக்குன்றத பார்ப்போம். இதுக்கு மேலே விட்டோம் அப்படின்னா இவங்க கொஞ்சம் கொஞ்சமாக சண்டை போட்டு முட்டையை உடைக்க ஆரம்பிச்சிருவாங்க. இவங்கெல்லாம் முட்டை எடுக்கிறதுக்காக இன்னும் சுற்றிட்டு இருக்காங்க. இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும். ஸோ நம்ம இந்த தக்காளி கூடைகள் வந்து இந்த மாதிரி கவுத்து வச்சுருவோம். கவுத்து கட் பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா அதுக்குள்ளே போய்ட்டு இவங்க முட்டை போட்டு வந்துடுவாங்க. நம்ம ஒரு டெய்லி ரெண்டு வாட்டி, ஒரு நாளைக்கு ரெண்டு வாட்டி முட்டையை கலெக்ட் பண்ணுறது மட்டும் தான் நம்ம வேலை. ஏற்கனவே வீடியோவில் சொல்லியிருப்போம். இப்படியே பார்த்தீங்கன்னா தெரியும், ஒரு ஒரு கூடையிலையும் முட்டை இருக்கும். இந்த கூண்டு அதில் எல்லாத்துலேயும் முட்டை இருக்கும். எல்லாத்தையும் நம்ம இந்த டைமிங்க்கு வந்து எடுத்து வைக்கணும். இந்த டைமிங்க்கு நம்ம எடுத்து வைக்கல அப்படின்னா சண்டை போட்டு அவங்க உடச்சி விட்ருவாங்க. இன்றைக்கி கொஞ்சம் வேலையாக வெளியில் போயிட்டோம், சுற்றிட்டு இருந்தோம். அதனால் கோழிகளுக்கு பில்லுலாம் எதுவும் வெட்டி போடலை. இப்போ வந்து தான் பில்லுலாம் வெட்டி போட்டிருக்கோம். இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பாருங்கள், இதுக்கே ஒரு முட்டையை வெளியில் போட்டு வச்சுருக்காங்க. யாரோ ஒருத்தர் முட்டையை வெளியிலே போட்டு வச்சுட்டாங்க, யாருன்னு தெரியல. அதே மாதிரி இந்த முட்டையில் பார்த்தீங்கன்னா தெரியும், கொஞ்சம் உங்களுக்கு மஞ்சளாக இருக்கா? இது வந்து என்னடா இது மஞ்சளாக இருக்குன்னு பார்த்தீங்கன்னா வேறு ஒரு முட்டையை உடச்சி குடிச்சிட்டு இருப்பாங்க. வேறு ஒரு முட்டையை உடச்சி பாருங்கள், அந்த கூண்டில் ஒரு அஞ்சு, இது ஒரு மூணு, அந்த மாதிரி எல்லாத்துலேயும் தனித்தனியாக முட்டை இருக்கும். நாம் எடுத்து வச்சுக்கணும். வேறு ஒரு முட்டையை உடச்சி எல்லோரும் சண்டை போட்டு குடிக்கும் பொழுது இந்த மாதிரி மற்ற இருக்கிற முட்டைகள்லாம் செதறி இருக்கும். அதனால தான் இது இப்படி இருக்குது. இதனால தான் நம்ம வந்து டெய்லி ரெண்டு வாட்டி முட்டையை கலெக்ட் பண்ணிடுறோம். இல்லைன்னா இன்னும் நம்ம கலெக்ட் பண்ணாமல் விட்டோம் அப்படின்னா இதே தான் நிலமை, இருக்கிற முட்டையும் உடச்சி குடிச்சிருவாங்க. ஸோ அந்த டைமிங்க்கு நம்ம முட்டையை கலெக்ட் பண்ணிடணும். அப்படி டைமிங் தப்புச்சு அப்படின்னா உடச்சிருவாங்க. உடச்சி ஆளுக்கு ஒரு மூலைக்கு முட்டையை தூக்கிட்டு ஓடிட்டுருப்பாங்க. இதே தான் இவங்க வேலை. ஸோ அடுத்தடுத்து நம்மளோட சேனலில் போகிற வீடியோக்கெல்லாம் பார்த்துட்டுருங்க. நன்றி, வணக்கம்.